கும்பகோணத்தில் நடைபெற்ற மாநில அளவில் சிலம்பம் போட்டியில் ஆவட்டி அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவன் சாதனை. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் ஆவட்டி அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவன் கும்பகோணத்தில் நடைபெற்ற மாநில அளவில் ஆவட்டி நடுநிலைப்பள்ளி 7ஆம் வகுப்பு மாணவன் ஆ. மோகித்ராஜ் 2ஆம் இடம் பிடித்து சாதனை படைத்தான். கும்பகோணத்தில் நடைபெற்ற மாநில அளவில் சிலம்பம் போட்டியில் 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். ஆவட்டி அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் ஓம் சிலம்ப பயிற்சி ஆசான் எம். கண்மணி மற்றும் செல்வி மாஸ்டர் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்தனர். மாணவர்கள் சிறப்பாக தற்காப்பு கலையை கற்று கும்பகோணத்தில் நடைபெற்ற போட்டிகளில் கலந்து கொண்டு 2ஆம் இடம் பெற்று வெற்றி பெற்றனர். தலைமை ஆசிரியர் செல்வி மற்றும் இரு பால் ஆசிரியர்கள் மாணவர்களும் மாணவனை பாராட்டினர். இதற்கு உறுதுணையாக இருந்த மாணவர்களுக்கு தற்காப்பு கலை கொண்டு சேர வேண்டும் என்ற நோக்கத்தோடு சமூக சேவகராக ஆவட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட துணை அமைப்பாளர் விஜய் மற்றும் சமூக ஆர்வலர் வேலுச்சாமி ஊர் பொதுமக்கள் ஆசிரியரை ஊக்கப்படுத்தி மாணவர்களை சிறப்பாக வழிநடத்த வேண்டும் என தற்காப்பு கலை ஆசான் அவர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். தற்போது இருக்கும் மாணவர்கள் புகையிலை போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட தீய பழக்கங்களில் ஈடுபட்டு வருவதால் மாணவர்களின் நலன் கருதி மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக சிறப்பு வகுப்புகளை செயல்படுத்தும் விதமாக ஆவட்டி விஜயகுமார் தன்னுடைய சொந்த செலவில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறார். அவர் கூறியவாறு, அரசு பள்ளியில் சமூக ஆர்வலர்கள் பள்ளி மாணவர்களுக்கு தற்காப்பு கலைகளை செயல்படுத்த முன்வர வேண்டும் என சமூக ஆர்வலர்களுக்கு கோரிக்கை வைத்துள்ளார்.
One, two.